இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம மதுமிதா இருக்காங்கல்ல, அவங்க இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சி நம்ம போலீஸ்காரங்கெல்லாம் வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. அவங்க எப்படியெல்லாம் தப்பிக்கிறாங்கன்னு பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயுமே வந்து அந்த போலீஸ்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து அந்த ஆட்டோக்காரரை கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தவொடனே பயங்கரமாக ஷாக் ஆகிடுறாங்க. என்னடா எல்லா போலீஸ்காரனும் இப்படி விழுந்து கிடக்கானே, எழுப்புங்கய்யா அப்படிங்கிற மாதிரி வந்து இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு போய் எழுப்பி பார்க்காங்க. எல்லாமே மயங்கி விழுந்து கிடக்காங்க. சார் எல்லாருமே மயங்கிட்டாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யோ தண்ணி தெளித்து எழுப்பியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற கடையில் போய் தண்ணியெல்லாம் தெளித்து எழுப்பி விட்றாங்க. எழுப்பினோடனே யோ என்னையாச்சு, அங்கே வேறு இருக்கிற ஜ ஜெயிலுக்குள்ளே இருந்த அந்த ரவுடி வேறு ஆளை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயா யாரோ ஒரு ரெண்டு பேர் வந்து புதுசாக இன்ஸ்பெக்டரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு டீ எல்லாம் வாங்கி கொடுத்தாங்கய்யா, குடிச்சிட்டு பார்த்தா நாங்கள் வந்து மயங்கிட்டோம்யா, அவங்க தான் கடத்திட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ என்னையா மதுமிதாவும் விட்டாச்சு, நம்ம ஜெயிலுக்குள்ளே இருந்தவன் தப்பிச்சு போயிட்டான், இப்போ என்ன பண்ணுறது, சகுந்தலா வேற கேட்பாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த டயத்தில் பார்த்தா சகுந்தலா வந்து கால் பண்ணிடுறாங்க. கால் பண்ண உடனே யோ என்னையா ஃபோன் போட்டால் எடுக்க மாட்டேக்க, மதுமிதா வந்து அரெஸ்ட் பண்ணையா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. மேடம் ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன தப்பு நடந்து போச்சு சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை மேடம், அதாவது மதுமிதாவும் தப்பிச்சிட்டா, இங்கே ஜெயிலில் இருந்தவனும் தப்பிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யோ என்னையா ஒரு வேலை கூட உருப்படியாக செய்ய மாட்டியா, உன்னை எப்படியா வந்து இன்ஸ்பெக்டராக போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலா வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. மேடம் விடுங்க மேடம், யாரோ ஒரு ரெண்டு பேர் தான் வந்து இதுக்குள்ளே வந்து இன்வால்வ் ஆகியிருக்காங்க, அவங்க யார் என்னன்னு கண்டுபிடிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஆட்டோக்காரன் வந்து சிக்கிட்டான், ஆட்டோக்காரன் நம்பர் தான் மதுமிதா வச்சுருக்கா, எப்படியாவது அந்த நம்பரை ட்ரேஸ் பண்ணி மதுமிதாவை பிடிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரியா சீக்கிரமாக பிடியா, என்னத்தை வேலை பார்க்குறியோ நீ அப்படிங்கிற மாதிரி வந்து சகுந்தலா வந்து திட்டிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, ஜீவாவும் சந்தோஷம் வந்து அந்த ரவுடியை வந்து ஒரு குடவுனில் போய் அடைச்சி வச்சிருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கையையும் காலையும் கெட்டி போட்டுக்கிட்டு இவங்க பாட்டில் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. டேய் இப்போ நீ உண்மையை சொல்லலைன்னா உனக்கு என்ன தண்டனை தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏய் யாரா நீங்கள், என்ன எதுக்குடா கடத்திட்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்டா கௌதம் மதுமிதாக்கு எதிராக வந்து சாட்சி சொல்லிட்டு எங்களை யாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்கியா, அவங்க ஒரு பாவம்டா, அவங்களுக்கு எதுக்கு வந்து நீ சாட்சி சொல்லுவியா, உன்னை என்ன பண்ண போகிறேன் தெரியுமா, அட்டை இருக்குல்ல அட்டை, அதை உன் மேலே விட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவன் வந்து என்ன அட்டை, புக்குக்கு போடுற அட்டையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது புக்குக்கு போடுற அட்டையா, உயிர் உடம்புல ரத்தத்தை உரியும்ல அந்த அட்டைக்குள்ளே போட்டு உன்னை கொல்ல போகிறோம், அது மட்டும் இல்லை உன்னைய எண்ணெய் சட்டியில் போட்டு பொறிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ரவுடி பயந்து போய் வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ உண்மையை சொல்லிட்டேன்னா இதெல்லாம் பண்ண மாட்டோம், இல்லைன்னு வச்சுக்கோமே, இந்தா என்கிட்ட கட்டிங் பிளேட் இருக்குது, உன் நகத்தை ஒன்று ஒன்றா பிடுங்க போகிறோம், அது மட்டும் இல்லாமல் உன்னைய தூக்கி கொண்டு போய் பச்சியை சுடுற மாதிரி சுட்டு தூக்கி போட்டுருவோம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஜீவா வந்து சொல்கிறாங்க, பிரதர் அதெல்லாம் பண்ண வேண்டாம், இவனை தூக்கிட்டு போய் மொட்டை மாடி கொண்டு போவோம், ஒவ்வொருத்தாளாக தூக்கி போடுவோம், யார் தூக்கி போடும்போது இவன் வந்து ஆள் அவுட் ஆகுறான்னு நம்ம வந்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா ரவுடி ரவுடி வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டான். ஐயோ இவங்க பேசுகிறத பார்த்தா நம்ம உயிர் எடுக்க விட எடுக்காம விட மாட்டாங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு, சார் சார் உங்களுக்கு என்ன உண்மை வேணும் சார், நான் சொல்லிடுறேன் சார், என்னை அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி பயப்படுறான். சரின்னு சொல்லிட்டு இவங்க விசாரிக்கிறவங்க அப்படியே கட்டை போ கட்டிட்டு கேட்பாங்களா, கட்டை அவுத்துட்டு சேரில் உட்கார வச்சு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் உண்மையை சொல்கிறா, உண்மையை சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தில் அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவன் வந்து மாஸ்டர் பிளான் பண்ணி அந்த இடத்துல வந்து மயக்கம் போட்ட மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிடுறான். இவங்க ரெண்டு பேருமே வந்து என்ன ப்ரோ நீங்கள் அடிச்சிட்டிங்க, என்ன ப்ரோ நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் வரல பேசிக்கிட்டு இருங்கடா, நான் கிளம்புறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ரவுடி ஒரு பக்கம் எந்திரிச்சு தப்பிச்சு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க திரும்பி பார்க்காங்க, ரவுடியை காணோம். என்னடா ரவுடியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதர் வாங்க போய் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் விரட்டிக்கிட்டு இருக்காங்க. ரவுடி போய் ஒரு இடத்துல வந்து சேஃபாக வந்து ஒளிஞ்சிக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் வந்து விரட்டிக்கிட்டே இருக்காங்க. கடைசி வரைக்கும் கண்டே பிடிக்க முடியல. அங்கிட்டு இங்கிட்டு தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து போலீஸ் வந்து அங்கே கண்ட்ரோல் ரூமில் வந்து ஆட்டோக்காரன்ட்ட வந்து அவனோட நம்பரை வாங்கி கொடுத்துட்றாங்க. எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கன்னு சொன்னோடனே அவங்க வந்து அந்த நம்பரை ட்ரேஸ் அவுட் பண்ணிடுறாங்க. சார் இந்த நம்பர் வந்து அஞ்சு மணி நேரமாக கோயிலில் தான் இருக்குது, உடனே உங்களுக்கு லொக்கேஷன் அனுப்புகிறேன், போய் பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் ரூம்லேருந்து சொல்லிடுறாங்க. உடனே அந்த லொக்கேஷனை வாங்கிட்டு டக்குன்னு சகுந்தலாக்கு வந்து இன்ஸ்பெக்டர் வந்து கால் பண்ணுறாரு. மேடம் ஒரு குட் நியூஸ், அந்த மதுமிதா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சாச்சு, கோயிலில் தான் அவள் இவ்வளோ நேரமாக உட்காந்துக்கிட்டு இருந்திருக்கா, நம்ம ஆளுகளை அனுப்பி போய் பிடிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் சகுந்தலா வந்து வேறு ஒரு பிளான் போடுறாங்க. யோ அந்த இருக்கிற லொக்கேஷனை மட்டும் எங்களுக்கு அனுப்பி வை, நாங்கள் பார்த்துக்குறோம், நீ தேடுற மாதிரி தேடிக்கிட்டே இரு, மதுமிதா தேடுற மாதிரியே இருக்கட்டும், நாங்கள் அவளோட கதையை முடிச்சிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே போலீஸ்காரங்க வந்து சொல்கிறாங்க, இதில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை வராதுல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அதெல்லாம் ஒன்றும் வராதியா, நீ தேடிக்கிட்டே இரு, நாங்கள் முடிச்சிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க தேடுற மாதிரி இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா அந்த லொக்கேஷன் அனுப்பி வச்சிடுறாங்க. டக்குன்னு சகுந்தலா வந்து அபிஷேக் கிட்ட அந்த லொக்கேஷனை கொடுத்துட்டு இப்போ நான் சொல்கிற மாதிரி செய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பிளானை போட்டு அபிஷேக் கிட்ட கொடுக்குற மாதிரி தான் காட்டுறாங்க. உடனே அபிஷேக் வந்து சர்றன்னு வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. இங்கிட்டு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, சந்தோஷம் இவங்க ஜீவாவும் அவங்க ரெண்டு பேர் காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. மதுமிதா கால் பண்ணி சொல்கிறாங்க அவன் தப்பிச்சிட்டான்னு சொல்லிட்டு சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் பார்த்தா கோயிலுக்குள்ளே வந்து பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது. என்ன பண்ணுறேன்னே தெரில. அவங்க அந்த கொட்டு சத்தத்துல எல்லாம் அவங்களுக்கு கேட்கவே இல்லை. மதுமிதாக்கு என்ன சொல்கிறீங்க என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரி சிஸ்டர் இருங்க நான் நேரில் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ் ஜீவா வந்து கிளம்பி காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு போலீஸ்கார் வந்து நிற்கிது. அதில் யார் இறங்குறான்னு பார்த்தா அதாவது போலீஸ் வேஷம் போட்டுட்டு நம்ம அபிஷேக் வராரு. கூட வந்து அவங்களோட கையாள்கள், அதாவது லேடிஸ் இன்ஸ்பெக்டரு அவங்கெல்லாம் வர்ற மாதிரி காட்டுறாங்க. எல்லாருமே வந்து டூப்ளிகேட் போலீஸு. நம்ம மதுமிதா வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அவங்க வந்து கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆகுற மாதிரி தான் காட்டுறாங்க. மதுமிதா வந்து கோயிலுக்குள்ளே உட்காந்துருக்காங்க. ஒரு தூண்களுக்கு பின்னாடி உட்காந்துருக்காங்க. இந்த போலீஸ்காரங்க எல்லாமே பின்னாடி கூடி மதுமிதாவை தேடுறாங்க. மதுமிதா வந்து போலீஸ்காரங்களை பார்த்துட்டாங்க. தப்பிச்சிட்டாங்களா என்ன செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கான எபிசோடில் வந்து பார்ப்போம்.